Bharathi Kannamma முடிய போகுதுன்னுலாம் தெரியாது. இந்த அரசல் புரசல்லாம் நியூஸ்லாம் வரும்ல, ஸோ அப்படிதான் தெரியும் நானே. தென் அதுக்கப்புறம் இந்த வீக்லேயே முடிய போகுது, ஐயோ இந்த வீக்லேயே முடிய போதா, என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப Upset-ஆக இருந்தேன். ஐடியாவே இல்லை. அப்போ நான் என்ன அந்த டைமில் நான் என்ன ஒரு முடிவில் இருந்தேன்னா, சரி இப்போ சீரியல் வந்துட்டோம், இதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வேலைகளை பார்ப்போம்னு சொல்லி நான் எனக்குள்ளேயே நான் ஒரு சில விஷயங்கள்லாம் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். அப்போ சார் வந்து ஏன் ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க, பிரவீன் சார் தான் வந்து டைரக்டர் Bharathi Kannamma. ஸோ அவர் தான் வந்து என்னை செலக்ட் பண்ணி நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த விஷயங்கள்லாம் நடந்து அப்புறம் தான் Bharathi Kannamma போச்சு. ஸோ அப்போது இந்த மாதிரி உட்காந்து அப்செட்டாக உட்காந்துங்கும் போது சார் வந்து என்ன ஆச்சுன்னு, சார் என்ன சார் முடிக்க போறீங்க, நான் என்ன சார் பண்ணுறது, சொல்லவே இல்லை அப்படின்னு. அவ்வளோதானே இரு அப்படி சொல்லிட்டு சார் ஸ்பாட்லேயே அடுத்து இந்த சக்திவேல் சீரியல் ப்ரொடியூசருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பொண்ணு இருக்கா, நல்லா நடிப்பா, நமக்கு நம்மளோட இதில் ஏதாவது கேரக்டர் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு ஆன் ஸ்பாட்டில் மறுபடியும் எனக்கு மேனேஜர் கால் பண்ணார், ஃபோட்டோஸ் வாங்கினாரு, எல்லாம் பண்ணாரு, கதை இதுதான் சொன்னார், எல்லாமே பேசி எல்லாமே ஃபைனல் ஆயிடுச்சு அன்னைக்கு.